அன்பு எட்டாம் வகுப்பு மாணவ செல்வங்களே, இதோ உங்கள் தமிழ் இயல் எட்டு கவிதைப்பேழை மனப்பாடப்பகுதி ஒன்றே குலம். மனிதர்களிடையே உயர்வு தாழ்வு வேண்டாம், பிறர் பசியை போக்க எண்ணுங்கள் என்று திருமூலர் நமக்கு இந்த பாடலின் மூலம் விளக்குகிறார். வாருங்கள், பாடலுக்கு செல்வோம். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமனில்லை நாணாமே. சென்றே புகும் கதி இல்லை நும் சித்தத்து நின்றே நிலை பெற நீர் நினைந்து உய்மினே. படமாடக் கோயில் பகவர்க்கொன்று ஈயில் நடமாடக் கோயில் நம்பர்க்கு அங்கு ஆகா. நடமாடக் கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாடக் கோயில் பகவர்க்கு அது ஆமே. சொல்லும் பொருளும் அறிவோமா? நமன் யமன், சித்தம் உள்ளம், நம்பர் அடியார். நம்பர் என்றால் அடியார்கள். நாணாமே கூசாமல், உய்மின் ஈடேறுங்கள். ஈடேறுங்கள் என்றால் புண்ணியம் அடைந்து மேன்மையடையுங்கள் என்று பொருள்படும். ஈயில் வழங்கினால். படமாடக் கோயில் படங்கள் அமைந்த மாடங்களையுடைய கோயில். நன்றி மாணவ செல்வங்களே, மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.